இப்ப தொடக்கத்துல நான் அருண்ராஜ் வைத்த விமர்சனங்கள் இருக்குல்ல, அது நீண்ட நாளா இங்க இருந்ததுனாலதான் இங்க DGP அவர்கள் 2 சுற்றறிக்கைகளை கடந்த ஒரு வாரத்துல வெளியிட்டிருக்காரு. அதுல முதல் சுற்றறிக்கை, இனிமேல் காவல்துறை சீருடையில இருக்கும்போது, அதுவும் உயர் அதிகாரிகள் SI and above நினைக்கிறேன், அவங்க எல்லாரும் சோசியல் மீடியால உங்களோட படங்கள் காணொலிகளை பதிவிடுறதை தவிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது நமக்கு என்ன நினைவுபடுத்துதுன்னா, காவல்துறை இன்னைக்கு எந்த அளவுல இருக்கு, அடிப்படையில அவங்க செய்ய வேண்டியது, அவங்க கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குமுறைகளை கடைபிடிங்கன்னு காவல்துறைக்கு அவங்களோட தலைவர் சொல்ல வேண்டிய நிலையில இன்னைக்கு வந்து நிற்குது. அதுல ரெண்டாவது சுற்றறிக்கை இவர் கொடுத்தது வந்து, சீருடைய ஒழுங்கா போட்டுடுவாங்க, சீருடை இல்லாம இருக்காதீங்க. சில பேர் சீருடை இல்லாம மஃப்டிலன்னு சொல்லுவாங்க, அப்படி இருக்க வேண்டிய அதிகாரிகள் மஃப்டில இருந்தா டி ஷர்ட் ஜீன்ஸ் போட்டு வரீங்க, அப்படிலாம் போடாதீங்க, ஃபார்மல் பேண்ட் ஷர்ட் போட்டுவாங்க இப்படின்னு ஒரு சுற்றறிக்கை DGP வெளியிட வேண்டியிருக்குங்க. யாருக்கு? எல்லாம் பெரிய அதிகாரிகள் படிச்சு நல்லா அந்த பதவிக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு நீங்க எப்படி உடை அணியணும், எந்த மாதிரி படங்களோ இதையோ வந்து போஸ்ட் பண்ணலாம் போடக்கூடாது, இதெல்லாம் வந்து அடிப்படையில பாடம் எடுக்கிற நிலையில DGP இருக்கிறார் அப்படின்னா எவ்வளவு பொறுப்பற்ற நிலையில இந்த அதிகாரிகள் இருப்பாங்கன்றதை பாத்துக்கணும். கடந்த திமுக அதிமுகங்கிற இந்த தொடர்ச்சியான ஆட்சிகள், அவர்கள் செய்த இந்த கேவலமான நிர்வாகம், இது எல்லாம் இந்த துறையை இன்னைக்கு சீர்குலைச்சு இந்த இழிநிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு.